இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் பலவிதமான காரியங்களுக்குள்ளாக மாட்டிக்கொண்டிருக்கிறோம். நான் சொன்ன போன செஷன்ல வாலிபர்களுக்குள்ள இருக்கிற பெரிய சேலஞ்ச் இன்னைக்கு mobile phones. Mobile phones use பண்றது தப்பு இல்லையா? ஆனா அந்த பாவத்தோடு விளையாட வேண்டாம் தான் நான் சொல்றேன். ஆமே, பாவத்தோடு விளையாடக்கூடாது. இன்னைக்கு பொல்லாத பிசாசு உள்ளங்கையில உலகத்தை கொண்டு வந்துட்டான். உள்ளங்கையில உலகத்தை கொண்டு வந்துட்டான். யாருமே என்ன பார்க்கல, நான் தனிமையா உட்கார்ந்து பார்க்கறது யாருமே பார்க்க மாட்டாங்க, ஹிஸ்டரி டெலீட் பண்ணிடலாம் பார்த்துட்டு கூட. நோ, கர்த்தர் ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்க செய்யற காரியத்தை மூணு கண்ணு பார்த்துட்டு தான் இருக்குது. ஒன்னு உங்க கண்ணு பார்க்குது, ஒன்னு பரிசுத்த ஆவியானவர் பார்க்கிறாரு, ஒன்னானு உங்களை தூண்டி விட்டவன் பார்த்துட்டு தான் இருக்கிறான். இன்னைக்கு வாலிபர்களுக்குள்ளா இருக்கிற ஒரு பெரிய ஒரு பெரிய போராட்டம் இந்த மொபைல் போன்ஸ். இன்னும் நான் சொல்லணும்னா, நான் போன செஷன்ல சொன்ன மாதிரி இந்த போனோகிராபிக் அடிக்ஷன் விடணும்னு நினைச்சுதான் பார்த்தேன், ஆனா விட முடியலன்னா இன்னைக்கு நிறைய பேர் என்கிட்ட மெசேஜ் பண்ணி பேசிட்டு இருப்பாங்க, விடணும்னு நினைக்கிறேன் ஆனா விட முடியலன்னு. இது அசிங்கம் தெரியும், தப்புன்னு தெரியும், ஆனா இதை விட்டு என்னால வெளி வெளிவர முடியாத ஒரு நிலைமைக்கு நான் கட்டுப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னு. அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னாரு, எல்லா பாவத்திற்கும் நீ எதிர்த்து நிற்கலாம், ஆனா இப்படிப்பட்ட பாவத்திற்கு நீ விலகி ஓடுன்னு சொல்றார். சத்தமா சொல்லுங்க, விலகி, எல்லாரும் சேர்ந்து விலகி. Flee from sexual immorality. Flee from sexual immorality. ஓடிருப்பா, தயவு செஞ்சு நிக்காத அந்த பாவத்துக்கு முன்னாடி. பிசாசு ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டான ஒரு ஆளுங்க. நம்முடைய வீக்னஸை கண்டுபிடிச்சிட்டான்னு சொன்னா சாகிற வரைக்கும் டெம்டேஷன் அந்த பாவத்துல மாத்திரம் தான் இருக்கும். ஆமென். சத்தமா ஆமென். நம்ம வீக்னஸ் ஒரு வாட்டி தெரிஞ்சுட்டான்னு வச்சுக்கல, சாகிற வரைக்கும் டெம்டேஷன் போராட்டம் அந்த குறிப்பிட்ட ஒரு காரியத்துல மாத்திரம் தான் இருக்கும். தப்புன்னு தெரியும், நீங்க அந்த பாவத்தை விட்டு ஆண்டவர் சமூகத்துல மனம் திரும்பி திரும்பி ஆண்டவர் சமூகத்துல வந்து உட்கார்ந்துருப்பீங்க, மறுபடியும் சோதனைக்காரன் அந்த இடத்துல தான் கையை வைப்பான். நான் சொல்றது உண்மையா? கையை உயர்த்தி ஒரு ஆமென். மறுபடியும் அதே இடத்துல தான் உங்களை கையை வைப்பான். அதனாலதான் பவுல் சொல்றாரு, வாலிபத்து நிச்சைக்கு விலகி ஓடு. சத்தமா சொல்லுங்க, விலகி ஓடணும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? என் கூட இயேசு இருக்கிறாரு, என் கூட இருக்கிறவர் யார் தெரியுமா? உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் எனக்குள்ள இருக்கிற ஆண்டவர் பெரியவர், அதனால நான் எதிர்த்து நிற்பேன் அப்படின்னு நிக்க வேணாம் அப்படின்னு சொல்றார் பவுல் இந்த பாவத்திற்கு குறிச்சு.
எதிர்த்து நின்னீங்க, காலி, கதை முடிஞ்சிச்சு. எத்தனை நாள் எதிர்த்து நிற்போம்? ஒரு நாள் நிற்போம், ஒரு மாசம் நிற்போம், ஒரு வருஷம் நிற்போம், அஞ்சு வருஷம் நிற்போம், நிக்க முடியாது. அதனாலதான் சொல்றாரு, வாலிபத்து நிச்சைக்கு விலகி ஓடுங்கள். Flee from sexual immorality. இன்னைக்கு போனோகிராஃபிக் அடிக்ஷன் இந்தியால எல்லாரும் பயங்கர அடிக்டடா போயிட்டு இருக்கு. மூன்றாவது பிளேஸ்ல இருக்குது இந்தியா இன்னைக்கு. இன்னைக்கு வாலிபர்களுக்குள்ள இருக்கிற பெரிய போராட்டம் விட்டுறலாம் நினைச்சுதானே அதை பார்க்க ஆரம்பிச்சேன். ஆனா இன்னைக்கு விட முடியாத அளவிற்கு இந்த அசிங்கமான பாவம் என்னை பிடிச்சு வைத்திருக்கிறது. என்ன செய்யறதுன்னு தெரியல. எவ்வளவு வாட்டி ஜெபம் பண்ணிட்டேன், எவ்வளவு வாட்டி தப்பிக்கணும்னு நினைச்சு ஆண்டவர் சமூகத்துல போய் மன்னிப்பு கேட்டேன். என்ன பண்றதுன்னே தெரியாத ஒரு சூழ்நிலை மேல இருக்கிறேன் அப்படின்னு ஒருவேளை பலவிதமான கேள்விகளோடு ஒருவேளை நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, விலகி ஓடு. சத்தமா சொல்லுங்க, என்ன பண்ணோம்? நம்ம இன்னைக்கு விலகி ஓடுற ஓடுறது அதேங்க நேரத்துல நம்ம இன்னைக்கு செய்ய மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம், தப்புன்னு தெரியும், ஆண்டவர் சமூகத்துக்கு வந்து மன்னிப்புலாம் கேட்டுருவோம், எல்லாம் ரைட், எல்லாம் கரெக்ட், அது வரைக்கும் பண்ணோம். ஆனா ஆண்டவர் சொல்லியிருக்கிற வார்த்தையை அந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ண மாட்டோம். விலை ஓ விலகி ஓடுறதுக்கு பதிலாக அந்த இடத்துல நின்று நம்ம எதிர்த்து நின்றுட்டு இருப்போம். அந்த பாவத்தை எதிர்த்து நிற்க வேணாம், விலகி ஓடுன்னு கர்த்தர் சொல்றாரு. சத்தமர் ஆமேன், சத்தமர் ஆமேன். கர்த்தருக்காய் வைராக்கியமாய் நின்ற இந்த சிம்சோன் பாவத்தை எதிர்த்து நிற்க மறந்து போயிட்டார். பைபிள்ல இன்னொரு வாலிபன் இருந்தான், யோசேப்பு. எங்களுக்கு அதுவும் தெரியும், யூத் மீட்டிங்னாலே வா என்னது யோசேப்பு சிம்சோன்னு அதுதான் பேசுவீங்கன்னு தெரியும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க, தெரியுது. பைபிள்ல இருக்கதான் நான் சொல்ல முடியும், வேற என்னத்த சொல்றது. இந்த யோசேப்பு ஏற்கனவே ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து மாட்டிக்கொண்டு அடிமையா கொண்டு போகப்பட்டவன். கர்த்தர் அவனோடு இருந்ததை அநேகர் பார்த்து அந்த போத்திபாரனுடைய வீட்டுக்கு அதிபதியா அந்த போத்திபார் ஏற்படுத்தினான். ஆனா அந்த போத்திபாரனுடைய மனைவி கெட்ட சிந்த, கெட்ட எண்ணம் கொண்டு, பைபிள் ரொம்ப அழகா போட்டிருக்கு, ஒவ்வொரு நாளும் தொந்தரவு செய்ய ஆரம்பிச்சான். ஒவ்வொரு நாளும், ஆங்கிலத்தில் ரொம்ப அழகா இருக்கு, she started to seduce him. ஒவ்வொரு நாளும் தொந்தரவு செய்ய ஆரம்பிச்சார். நீங்களும் நானும் வந்து என்ன பண்ணிருப்போம் யோசிச்சு பாருங்க. ஒரு நாள் நின்று இருப்போம், ரெண்டு நாள் தப்பிச்சிருப்போம், ஒரு மாசம் தப்பிச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் பா யாரும் பார்க்கல, என்ன பண்ண போறாங்க, ஒன்றும் யாருக்கும் தெரிய போறதும் இல்லைன்னு பாவத்தில் விழுந்திருப்போம். ஆனா ஸ்டார்டிங்ல அந்த பாவத்துக்கு நோ சொல்லி அவன் மானம் போனாலும் பரவாயில்ல தப்பிச்சு ஓட ஆரம்பிச்சான், விலகி ஓட ஆரம்பிச்சான். கர்த்தருக்காக நான் நிற்க வேண்டும் என்று வைராக்கியம் கொண்டு பாவத்திற்கு எதிர்த்து நிற்க ஆரம்பித்தான்.
நீ கர்த்தருக்காக நிக்க இன்னைக்கு தீர்மானம் எடுத்திருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்றாரு, முதல்ல பாவத்திற்கு எதிர்த்து நிற்கணும். சத்தம் ஆமென். நல்ல சத்தம் ஆமென். பாவத்திற்கு எதிர்த்து நிற்கணும். மூன்று விதமான பாவங்கள் இருக்குது. நான் சொல்றேன். முதல்ல கண்களினால் உண்டாகும் பாவம். எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. முதல்ல சத்தமா. ரெண்டாவது எண்ணத்தினால் உண்டாகும் பாவம். என்ன பாவம்? மூன்றாவது செய்கையினால் உண்டாகும் பாவம். முதல்ல நம்ம என்ன பண்றோம்? We see with eyes, பார்க்கிறோம், அப்புறம் யோசிக்கிறோம், அப்புறம் போயிட்டு ஆக்டிவேட் பண்றோம். இன்னைக்கு வாலிபர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா அந்த கடைசி நாட்கள்ல மொபைல் ஃபோன் யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். ஆனா எது தேவை எது தேவையில்லைன்ற ஆப்ஷனை நீங்க தான் தீர்மானிக்கணும்னு கர்த்தர் விரும்புறார். எல்லாவற்றையும் அனுபவிக்க அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இது எனக்கு தகுதி இல்லைன்னு தள்ளி விடுகிற நல்ல புக்தியை கர்த்தர் கையில கொடுத்திருக்கிறார். ஆமென். சத்தமர் ஆமென். உன் கை உனக்கு இடரலை உண்டு பண்ணியா அந்த கையை வெட்டி தூக்கி போடுன்றார் கர்த்தர். அதுக்கு லிட்ரல் மீனிங் என்ன? கையை வெட்டி அப்படியே தூக்கி போட்டோம் அதுவா? இல்லையே. எந்த காரியம் உன்னை பாவத்திற்குள்ள தள்ளுதுன்னு இந்த ரூட் காசை கண்டுபிடிச்சு அந்த ரூட் காசை கட் பண்ணுன்னு சொல்றாரு கர்த்தர். உன் கண்ணு உனக்கு இடரல் உண்டு பண்ணா அந்த கண்ணை பிடிங்க போட்டுரு அப்படின்றார். இன்னைக்கு நம்ம நம் நமக்கு எதிராக இருக்கிற பெரிய போட்டம், வாலிபர்களுக்கு எதிராக இருக்கிற பெரிய போராட்டம் என்ன? இந்த மொபைல் போன். ரூட் காசை கண்டுபிடிச்சு கட் பண்ணணும். எது உன்னை பாவத்துக்குள்ள தள்ளுது? எந்த காரியம் உன்னை பாவத்துக்குள்ள தள்ளுது? இல்ல எந்த ரிலேஷன்ஷிப் உன்னை பாவத்துக்குள்ள தள்ளுது? அதை நீங்க நன்கு யோசி யோசிச்சு கட் பண்ணாத வரை நீங்க பாவத்துக்குள்ளேயே தான் இருப்பீங்க. அந்த ரூட் காசை கட் பண்ணாத வரை இன்னும் பாவத்துக்குள்ள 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 போயிட்டே தான் இருப்பீங்க. என்னைக்கு அந்த ரூட் காசை கண்டுபிடிச்சு கட் பண்றீங்களோ கர்த்தர் அந்த பாவத்திலிருந்து ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் உங்களுக்கு தர வர போதுமானவராக இருக்கிறார். ஆமென். ஆனா நமக்கு இன்னைக்கு என்னன்னா, எப்படி பாவத்தை எதிர்த்து நிற்க முடியும்? பிசாசு எங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டாச்சே, நான் எப்படி நிக்கிறது எதிர்த்து அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. இல்லப்பா, கர்த்தர் உன்னை அதற்காக அழைக்கல. நீ நிற்க வேண்டிய இடம் அது இல்ல. நீ தேவனுக்காய் நிற்க வேண்டும் என்று பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு பரிசுத்த ஜாதி. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்க போறீங்க. ஆண்டவரே, நான் பாவத்திற்கு எதிர்த்து நிற்க நான் ஆயத்தமா இருக்கிற ஆண்டவரே. கையை வைத்து ஆமென், ஆமென். உங்களை பாவத்துக்குள்ள தள்ளுகிற அந்த ஃபெலோஷிப், அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டாம்பா, அந்த ரிலேஷன்ஷிப் வேண்டாம். அந்த குறிப்பிட்ட நபர் கூட இருந்தா இந்த பாவம் என்ன செய்ய தோணுது அப்படின்னு நீங்க அப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணி தூக்கி போடுன்றார் கர்த்தர்.
அந்த குறிப்பிட்ட நபர் மூலமா அந்த பாவத்துக்குள்ள நான் அடிக்கடி விழுந்துட்டு இருக்கிறேன், அந்த நபர் உனக்கு தேவையில்லை, தூக்கி போடுன்றார் கர்த்தர். இந்த மொபைல் போன் உனக்கு பெரிய இடர்ல உண்டு பண்ணா அந்த மொபைல் போனை தூக்கி கட் பண்ணி போடுன்றார் கர்த்தர். நீங்க என்ன கேட்கலாம், பிராக்டிக்கலி இதெல்லாம் ஈஸியா, மொபைல் போன் இல்லாம எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்கலாம். என் போன்ஸ்ல ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறேன். நீங்க வாலிபர்கள்னால நான் எல்லாத்தையும் பேசுறேன். இந்த பிளாக்கேட் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கு, எத்தனை பேர் தெரியும், கேள்விப்பட்டிருக்கீங்க? Blockade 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 is app which can cut all the unwanted websites in phones, mobile phones. But you, you have to register it. இன்னைக்கு என்ன என்னென்னதுக்கோ காசு கொடுத்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கிறோம். தேவையில்லாத ஆப்புக்கு காசு கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கிறோம் இல்ல? ஆனா இப்படிப்பட்ட நல்ல ஆப்ஸ் நீங்க போன்ல, I think it's around thousand rupees two thousand rupees. என்னென்னத்துக்கோ நீ காசை செலவு பண்ணி இன்னைக்கு பாவத்துல விழுந்துட்டு இருக்கிறோம் நம்ம. இந்த பிளாக்கெட்ன்ற ஆப் இது நீங்க தயவு செய்து ஒருவேளை அந்த குறிப்பிட்ட காரியத்துல ரொம்ப வீக்கா இருக்கிற அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த பிளாக்கெட்டை நீங்க டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களே நினைச்சு போயிட்டு கூகுள்ல தேடினாலும் எந்த வெப்சைட்டும் ஓப்பனே ஆகாது. இதை வேற ஏன்டா எங்க கிட்ட சொல்ற அப்படின்னு நிறைய பேர் சோகத்தோடு பாக்குறாங்க. ஏன்னா இந்த பொல்லாத உலகம் இன்றைக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் பாவம். பைபிள் ஆப்பை திறந்தா கூட பைபிள் ஆப்ல இன்னைக்கு தேவையில்லாத அட்வர்டைஸ்மெண்ட் வந்துட்டு இருக்குது. ஈஸியா பாவத்துக்குள்ள தள்ளி விடுகிற சூழ்நிலைகள். I request all my youngsters today, எது உங்களை பாவத்துக்குள்ள தள்ளுதுன்னு கண்டுபிடிச்சு உட்காருங்க. தேவ சமூகத்துல உட்காருங்க. தேவ பிரசன்னத்தை போல ஒரு கண்ணாடி இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. ஆமென். தேவ பிரசன்னத்துல உட்கார்ந்தா எங்க விழுறோம், எந்த இடம் ரூட் காஸ் அது அந்த ஆசைகளை தூண்டுகுதுன்னு கர்த்தரே உங்களுக்கு காட்டுவார். அதெல்லாம் கண்டுபிடிச்சு அதெல்லாம் ஒரு மூட்டை கட்டி நீங்க அக்கினியில போட்டு தள்ளிடணும். அப்பதான் கர்த்தர் பட்சத்துல உறுதியா நிற்க முடியும். ஹல்லேலூயா. சத்தம் சத்தம் ஆமென். நான் முதல்ல சொன்னேன், தேவன் பட்சத்தில் நிக்கணும். எதுக்கு எதிர்த்து நிக்கணும்? சத்தமா பாவத்திற்கு எதிர்த்து நிற்கணும். பாவத்திற்கு எதிர்த்து நிற்கணும். பைபிள் ரொம்ப அழகா எழுதப்பட்டிருக்கிறது. யோ யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். யோசேப்பு செய்யும் எல்லா காரியங்களிலும் கர்த்தர் ஜெயம் தந்தார். காரணம், யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். என்ன காரணம் தெரியுமா? அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா யோசேப்பு கர்த்தரோடு இருந்தனாலதான் கர்த்தர் யோசேப்பு கூட இருந்தார். ஆமென். சத்தமர் ஆமென். ரெண்டு நாளாகவும் பதினஞ்சாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் ஒரு அழகான வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களானால் அவரும் உங்களை விட்டு விடுவார். ஹல்லேலூயா.
கர்த்தரோடு இன்னைக்கு நாம இரு இருந்தோம்னு சொன்னா அவரும் நம்ம கூட இருப்பாரு. அவரை தேடுனீங்கன்னா அவரை கண்டுகொள்ள முடியும். அவரை நாம் விட்டு விட்டோமானால் அவரும் நம்மை விட்டு விடுவார். யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில வந்த பாவத்திற்கு முதல்ல நோ சொல்ல கத்துக்கிட்டான். அதனாலதான் அந்த பாவத்தில் அவனுக்கு ஒரு ஜெயத்தை கர்த்தர் தந்தார். நீங்க ஸ்டார்டிங்கே நோ சொல்லாம பிறகு பார்த்துக்கலாம், சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம், கியூரியாசிட்டி வாலிப காலத்துல செய்யாம வேற எப்போ இதை செய்யறது, லைட்டா ட்ரை பண்ணி பார்க்கலாம், லைட்டா அவங்க கூட பேசி பார்க்கலாம், லைட்டா இந்த ஆப்ல அவங்க கூட பேசி பார்க்கலாம், லைட்டா லைட்டா உள்ள போனீங்கன்னா அப்படியே ஃபுல்லா இழுத்துரும் பிசாசு உள்ள. ஸ்டார்டிங்கே நோ சொல்ல கத்துக்கணும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஸ்டார்டிங்கே நோ சொல்ல கத்துக்கணும். ம் அதெல்லாம் கஷ்டம், அதை எப்படி நோ சொல்றது? பத்து வருஷம் பழகிட்டோம், அஞ்சு வருஷம் பழகிட்டோம், விட்டு வர கஷ்டம். இல்லப்பா, நீ கர்த்தரோட நிக்கணும்னா இப்படிப்பட்ட காரியங்களை விட்டு தான் ஆக வேண்டும். ஆமென். அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க போறது இல்லை. அந்த குறிப்பிட்ட நபர் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க போறது இல்லை. அந்த குறிப்பிட்ட பாவம் உன் தரிசனத்தை அழிச்சிடும். வைராக்கியம் கொண்ட மோசே அந்த ஜனங்களை பார்த்து கேட்டான், கர்த்தர் பட்சத்தில் நிற்கிறவர்கள் யார்? இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார், ஏன் என் பட்சத்தில் நிற்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஆமென். சத்தம் ஆமென். தூக்கம் வருதுன்னு சொல்றாங்க ஒரு ஆமென். நான் முடிச்சிடுறேன், உடனே ரெண்டே ரெண்டு தான். ஸோ முதல்ல கர்த்தர் பட்சத்தில் நாம் நிற்கணும்னா முதல்ல எதுக்கு எதுக்கு விரோதமா நிற்க வேணும்? சவுண்டு குறைஞ்சிருச்சு பாருங்க, நான் இன்னும் சவுண்டு குறைஞ்சிருச்சே. ஆமா, பாவத்திற்கு விரோதமா நிற்க வேண்டும். பாவத்திற்கு விரோதமா நிற்க வேண்டும். எது உங்களை பாவத்துக்குள்ள தள்ளுது? ஸ்மார்ட் போன் பாவத்துக்குள்ள தள்ளுதுன்னா கொஞ்ச நாள் ஸ்மார்ட் போனை யூஸ் பண்ணாம இருங்க, நல்லது. நம்பர் போன் போதும். நீ சொல்றவிரியா சொல்லிட்டு போயிருவ, படுற போது நாங்க தானே அப்படின்னு பார்க்கலாம். உண்மையை சொல்றேங்க, அப்படி இருக்கிறது ரொம்ப நல்லது. முழு சரீரத்தோட நரகத்துக்கு போகிறத பார்க்கணும். எதனா ஒண்ணு ஆண்டவருக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணீங்கன்னா பிற்காலத்துல கர்த்தர் உங்களை மென்மேல எடுத்து உயர்த்துவார். இப்போ ரொம்ப கஷ்டத்தோடு அதுல ரொம்ப ஃபீல் பண்ணி ஐயோ இதை விட முடியாது அதை விட முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா பிற்காலத்துல ரொம்ப ரொம்ப கஷ்டம். கர்த்தர் பட்சத்தில் நீங்க நிற்க தீர்மானித்து விட்டால் பாவத்திற்கு எதிர்த்துதான் என்று ஆக வேண்டும். No compromise. இந்த பாவத்திலிருந்து ஜெயிக்கிறது எப்படின்னு அநேக தடவை எனக்கு தெரியுது, பாவம் நல்லா தெரியுது, ஆனா மறுபடியும் மறுபடியும் அதுதான் விழுந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா இந்த ஒரே ஒரு சீக்கிரட்டு பாவத்தை ஜெயிக்கிறதுக்கு என்ன தெரியுமா? ஆண்டவர் நம்ம கையில கொடுத்திருக்கிற அந்த வேத புஸ்தகம் மாத்திரம்தான். ஆமே. இந்த வேத புஸ்தகத்துக்கு எவ்வளோ அதிகமாக நேரத்தை செலவிடுறீங்களோ, எவ்வளோ வசனம் உங்களுக்குள்ள அதிகமாக உள்ள போயிட்டு இருக்குதோ, அந்த குறிப்பிட்ட பாவத்தில் விட முடியாது நினைக்கிற பாவத்தில் கர்த்தர் ஒரு பெரிய பிரேக் த்ரூவை தந்து எந்த இடத்துல விழுந்தீங்களோ அதே இடத்துல கர்த்தர் மறுபடியும் உங்களை உயர்த்த போதுமானதா இருக்கிறார்.
இந்த பாவத்துல ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் தருவார். நீங்களே நினைச்சாலும் அந்த பாவத்துல ஒரு பெரிய வெறுப்பை கர்த்தர் கொடுப்பார். ஆமென். எப்ப தெரியுமா? When you fill your hearts with Bible words, உங்க சிந்தை முழுவதும் உங்க இருதயம் முழுவதும் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்க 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 விட முடியாது இருக்கிற பன்னெண்டு வருஷம் கட்டு பாவமா இருக்கலாம், இருபது வருஷம் கட்டு பாவமா இருக்கலாம், ஒரு நிமிஷத்துல கர்த்தர் குமாரனுடைய வசனம் உங்களை விடுதலையாக்க போதுமானதா இருக்கிறது. விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் நல்ல கரங்களை தட்டி, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலையாக்கப்படுவீர்கள். Fill your minds and hearts with God's word. உங்க சிந்தைகளும் உங்க இருதயத்தையும் ஏசப்பாவுடைய வார்த்தையால நீங்க ஃபில் பண்ணிட்டே இருக்கணும். ஒரு காருக்கு பெட்ரோல் தேவைப்படுதுன்னா இந்த உள்ளான மனுஷனாகிய நம்முடைய இந்த உள்ளான மனுஷனுக்கு இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப அவசியம். அதனாலதான் சங்கீதக்காரனாகிய தாவீது நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்துல ஒன்பதாம் வசனம் பதினோராம் வசனத்துல சொல்றாரு, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ண முடியும்? வேற எதுலயும் சுத்தம் பண்ண முடியாதுன்னு சொல்ல, வசனத்தினால் தன்னை காத்துக் கொள்ளுகிறதுனால் தானே. உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வார்த்தைகளை என் இருதயத்தில் நான் மறைத்து வைத்திருக்கிறேன். இந்த வசனம் மட்டும்தாங்க அந்த பாவத்திலிருந்து ஒரு ஜெயத்தை தர முடியும். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? ஆமென். இயேசுவுக்காக நிற்க தீர்மானிச்சிட்டீங்கன்னா முதல்ல பாவத்திலிருந்து விலகி நிற்கணும். நம்மை சுற்றி நெருங்கி வர பாவத்தை தள்ளணும், தள்ள பழகிக்கணும். ஐய நல்ல ஆஃபர்ஸ் கிடைக்குதே, யாருக்கும் கிடைக்காத ஆஃபர்ஸ் கிடைக்குதே, ரொம்ப சந்தோஷமா இருக்கே அப்படின்னு அப்படியே நீங்க welcome பண்ணீங்கன்னா கட்சியில் பிசாசு அப்படியே எடுத்துட்டு போயிடுவான். முதல்ல தள்ள கத்துக்கணும். சொல்லுங்க, என்ன பண்ணணும்? தள்ள கத்துக்கணும். ரெண்டாவது நான் ஒரு காரியம் சொன்னேன், ஸ்டாண்ட் அகைன்ஸ்ட் சத்தமா பண ஆசை.